தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் தொண்ணூத்தி நான்கு, சூது. குறள் எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், துன்பம் பலவற்றை தந்து ஒருவன் வாழ்வை சீரழிக்கும் சூதை போன்று ஒருவனுக்கு கொடுமை தருவது வேறு எதுவுமே இல்லை. வாழ்வில் வறுமைக்கும் வெறுமைக்கும் கள்ளும் சூதுமே காரணம்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், ஒரு மனித வாழ்க்கையில் சூதினால் ஏற்பட்ட துன்பத்தை விட கொடுமையானது ஒன்றும் இல்லை. ஒருவனுடைய வாழ்க்கையின் ஏழ்மைக்கும் விரக்தியிற்கும் காரணமாக இருக்கக்கூடியது கள் குடித்தலும் சூது ஆடுவதும் தான். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.